என்ன அவங்கள இங்கே கிளைச்சபையில் உள்ளவங்கள எங்க இங்கே
ஓம்
அவங்க நீங்களாம் வாங்க, நீங்கள் இங்கே அவங்களையும் கூட சேர்த்துக்கோங்க. என்ன நிகழ்வு நடக்க போகுதுங்க? ஆ
அகத்திஷாய் நமக. ஓம் சிவமகா வாலை சித்தரே போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை போற்றி. விஸ்வாமித்திரி மகரிஷியை போற்றி. சப்தரிசி கணங்களே போற்றி. முப்பத்து முக்கோடி தேவர்களே போற்றி. நவகோடி சித்தர்களே போற்றி. ஐயா, என்னாலும் எங்களது தெய்வம் ஆசான் சிவமகா வாலை சித்தர் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை எங்களுக்கு குற்றாலத்தில் ஏற்படுத்தி கொடுத்து எங்களுடைய பிரபஞ்ச சபை வழி பயணத்தை வந்து ரொம்ப இன்னும் ஃபாஸ்ட்டாக்கிட்டார். இன்னும் ஃபாஸ்ட்டுன்னா நாங்கள் போயிட்டுருக்க வேகம் பத்தாதுடா, இந்த ச இது ஒரு உங்களுக்கான வந்து மகிழ்ச்சி விட்டு என்டர்டெயின்மெண்ட் கொடுத்து உங்களை வந்து இந்த வருஷத்துக்கான என்ன சொல்லுவாங்க, இப்போ வருஷம் ஃபுல்லாக வேலை பார்த்தோம்னா ஒரு ஒரு ரெக்கரேஷன் இருக்கணும், ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும், ஒரு டூர் இருக்கணுங்கிற மாதிரி தான் இதை ஏற்படுத்தி கொடுத்து இந்நாள் நாளை முதல் நீங்கள் இந்த பிரபஞ்ச சபைங்கிற இதை வந்து மேலும் மேலும் வீரியம் கொண்டு செயல்படுத்துங்க, பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுங்க, பிரபஞ்ச சபை வளர்ச்சியில் பணியிடுங்க அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு உணர்த்தினதாக நாங்கள் அறிகிறோம் ஐயா. இந்த இந்த நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த எங்களுடைய குருநாதருக்கு நாங்கள் வந்து மனமகிழ்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். அதுதான் ஐயா, எங்களுக்கு திருச்சி கிளை சபைக்கு எங்களுக்கு ஆசி வழங்குமாறு விஸ்வாமித்திர ஐயா அகத்தியர் எங்களது குருநாதரை மகிழ்ச்சியோடு கேட்டுக்கிறோம் ஐயா. இந்த சிவபேலைக்கு எங்களுடைய திருச்சி கிளை சபைக்காக காணிக்கையை நாங்கள் செலுத்துகிறோம் ஐயா. நன்றி ஐயா. ஓம் அகத்தி ஷாய் நமக.
பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஏற்றமிகு தலைநிலை கிளை சபையாய் அகத்தியனின் இரு கண்மணிகளாக நிற்கின்ற சீடர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன். அருள் இறைமகா சற்சங்க பெருவிழா ஏற்றமிகு நிலையாக தென்காசி தலமதில் அருளாற்றலோடு சிவமகா வாலை சித்தனுடைய அருள் கட்டளையை ஏற்று நிகழ்வு நிலைதனை நிஜ நிதர்சன அகத்தியன் ஆற்றலோடு உலாவி வருகின்ற தென்பொதிகை தளத்தின் அடிவாரத்தில் நடத்தி மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான கிளைச்சபை சீடர்களினுடைய பணி என்பது எங்களுக்கு உத்வேகம் ஊட்டியுள்ளது என்கின்ற நிலையில் என் தலைநிலை கிளைச்சபை சீடர்கள் எங்களை உசுப்பேற்றி விடுகின்ற பணி என்று கூறிவிட்டார்கள். வாழ்த்துகின்றோம் அகத்தியன். ஒருவருக்கொருவர் எம்முடைய சீடர்கள் எவரும் சளைத்தவர்கள் அல்ல என்று உரைக்கின்றோம் அகத்தியன். ஒரு வாழும் குருவினுடைய திரு தாழ்தனை இறுக பற்றியோர்கள் அப்பிடியானது இறுகிக் கொண்டிருக்க வேண்டும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதி சாய நமக.
ஒரு பிடி கூட தளராது எங்கும் விடாது சித்தனை தங்களோடு வைத்துக் கொள்கின்ற, தன் இல்லத்தோடு இல் சபையோடு வைத்துக் கொள்கின்ற அற்புதமான சரணாகதி அடைந்த சீடர்கள் தான் என் அனைத்து சீடர்களும் என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்த வரிசையில் நம் சபை கண்ட முதல் தலைநிலை கிளை சபைக்கு இந்நிகழ்வு ஒரு உத்வேகம் ஊட்டக்கூடிய நிகழ்வாக இருக்கும் என்பதில் அகத்தியன் பெருமகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் ஆங்காங்கு இருக்கின்ற தமிழகத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளையெல்லாம் விட இத்தகைய காலகட்டத்தில் ஒரு அருள்மலை சாரலோடு அருள் இறை ஞானச்சாரல் கலக்க வேண்டும் என்கின்ற நோக்கோடு இத்தலம் தேர்வு செய்யப்பட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக இவ்விழா திருச்சி மாநகரில் நடைபெற்றிருந்தாலும் இத்தகைய சீடர்கள் அனைவரும் அங்கு வந்து அமர்ந்திருப்பர், இது போன்ற நிகழ்வு நிகழ்ந்திருக்கும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக எத்தலமதில் அமர்ந்த பொழுதும் அத்தலத்தினை அருள் கைலாய தென்பொதிகை தலமாக மாற்றுவது அகத்தியன் பணி என்று உரைக்கின்றோம். யா
ஓம் அகத்தீசாய நமக.
கால தட்பவெட்ப நிலைதனை மாற்றி சீடர்கள் உள்ளம் குளிர அவர்கள் தேகம் குளிர வைப்பது அகத்தியன் பணி என்று உரைக்கின்றோம். யா அற்புதமாக இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக இங்கிருந்த தட்பவெட்ப நிலைதனை மாற்றியவன் அகத்தியன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யா அருள் சாரல் மலைச்சாரல் பொழிந்து கொண்டிருந்தது.
ஓம் அகத்தீசாய நமக.
அவரவர்கள் இந்த இடத்தில் படுத்துறங்க இயலாது, தைரியமாக உலா வர முடியாது, வெளியில் மழை விழுந்து கொண்டிருந்தது. அத்தகைய தட்ப வெட்ப நிலைதனை மாற்றி வெப்பமும் இல்லாதவாறு அதி ஆழ்நிலை குளிர்தனை உருவாக்கிய அற்புத நிலை அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவத்தின் திருவடியில் இருந்து பெற்று வழங்கினோம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலைச்சித்தன் பயணப்படும் தலங்கள் எல்லாம் கால தட்பவெட்ப நிலை நிச்சயமாக மாறுகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
மதுரைக்கு தென்பகுதியில் மேலூருக்கு அடுத்தாற்போல் இருக்கின்ற கருங்காலக்குடி என்னும் பெருமலை இருக்கும் அகத்தீஸ்வரன் ஆலயம் இருக்கும் மலைதனிலே இவனுக்கு ஆகமத்தில் தவம் வருகின்ற பொழுது நட்ட நடு மதிய நிசி வேளையில் தவம் வரும், ஒரு நாள் முழுவதும் தவம் வரும். அங்கு வெயில் மண்டையை பிளக்கும், பாறையில் அமர முடியாது, பாறையில் தான் தவம் இருக்க வேண்டும். தலமும் அகத்தியன் தேர்ந்தெடுத்து கூறிவிடுவோம். இவன் சென்றவுடன் நட்ட நடு மதிய நடுநிசி வேளையில் மழை பொழியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மழை பொழிந்தது. மூன்று முறை சென்ற பொழுது மழை பொழிந்தது. அங்கிருந்த ஒரு தொண்டன், ஒரு சேகவன் அதை கண்டுவிட்டான். இவனிடம், இவனுக்கு அருகாமையில் இருக்கிறவனிடம் உரைக்கின்றான் அவன், இந்த சாமி வந்துட்டா அங்க மழை பெய்யுண்டா, என்ன வெயில் அடிச்சாலும் அந்த மழையில மழை பெய்யுண்டான். நிகழ்ந்தது அதுதான். கால தேவனுக்கு கட்டளையிடுகின்ற, நவக்கிரகங்களுக்கு கட்டளையிடுகின்ற அற்புதமான வாழும் குரு சிவமகா வாலை சித்தனும் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான இந்நிகழ்வினை தன் உள்ளூர் அடி ஆழ்நிலை மனதில் ஏற்று நின்று அத்துணை சௌகரிய நிலைகளுக்குள்ளும் இருக்கும் குறைகளையும் நிறைகளாக, இறை நிறைகளாக ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்ற சீடர்களை வாழ்த்துகின்றோம். யாவரையும் வாழ்த்தி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிகழ்வாய்.
இங்கே அருவி இருக்குது, உங்கள் ஊரில் காவேரி இருக்குது, அதை வச்சு போட்டுருவோம்.
தட்டிவிட்ட காவேரி இருக்கு,
ஆமாம்.
இங்கேயும் ஒரு காவேரி போச்சு, அது அவங்களுக்கு தெரியும்.
ஓம் அகத்தீசாய நமக. சரி, இப்போ வந்து பேலைக்கு துட்டு கொடுக்க போறீங்களா, என்ன கொடுக்க போறியா?
வச்சிட்டாங்க.
வச்சுட்டாங்களா? சரி சரி, ரைட்டு, ஓகே. என்ன ஸோ ஆசினா நேரத்தே கொடுத்தாச்சுல்ல, அதான்
தலைமை சபையாம் திருச்சியின் கிளை சபையிலிருந்து என்னை அழைத்தால்தான் வருவேன் என்ற நிலை அல்ல, அழைக்காவிடிலும் உருவம் தரிக்காவிடிலும் அருவமாக எப்பொழுதும் உங்களுடன் தான் பயணித்து கொண்டிருக்கிறேன்.
நான் கூறுகின்றேன், அடுத்து நடைபெறுகின்ற திருச்சி கிளைச்சபை சற்சங்கத்தில் விஸ்வாமித்திரன் கலந்திருப்பான்.
இங்கே வரும். ஏன் பயமா? எதுக்கு திருப்பி ஆசி கேட்கிய?
அழைத்து வருவது அகத்தியன் வேலை என்று உரைக்கின்றோம் யாம்.
ஆ, அதான் இங்கிட்ட வந்து வாங்கிட்டு போக சொல்லுங்கய்யா.
அகத்தியர் கூறியதற்கு வேறு பதில் கூற இயலாது, கூறவும் முடியாது, கூறும் நிலையில் நாங்களும் இல்லை.
திருப்பி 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 வாங்கணுமா? ஆசி ஆசி வாங்கி தான் ஆகணும்னா வாங்கிடுவோம்.
அதனால் அடுத்து சத்சங்க நிகழ்வில் அகத் அகத்தியருடன் விஸ்வாமித்திரன் வருவான் என்பதையும் ஊர்ஜிதப்படுத்தி, இந்நிலையிலே திருச்சி கிளை சபையிலே அனைத்து நிகழ்வுகளும் வெகு விமர்சையாக நடந்தேறும் நிகழ்வுகளாகவே எனது கண்களில் காட்டிக்கொண்டிருக்கிறார் அகத்திய பெருமான்.
இல்லை பை நீ ரூபா கொடுத்தீரா அவங்களுக்கு? அதில் ரூபா எடும்.
அதனால் எது நிகழ்வினும் அது நம் செயல் அல்ல, வாலை சித்தரின் செயல் என்ற ஒரு எண்ணத்தை மனதிலே ஏந்தி இன்று இரு இருவர் வருவர், ஒருவர் சென்று சென்று விடுவர். ஆனால் இருக்கும் ஒருவர் வாலை சித்தரின் அடியோனாக இருப்பர்.
நீ ரூபா கொடுத்தீர்களா அவங்களுக்கு?
அந்த அடியோர்களை மட்டும் விடாமல் செல்பவர்களை விடுத்து உள்ளவர்களை தக்க வைத்து சிவசபையை வெகு விரைவாக விமர்சையாக நடத்தி கொண்டிருக்கும் கிளைச்சபை ஆசானுக்கு விஸ்வாமித்திரனின் ஆசிகளை வழங்கி இனி நிகழவிருக்கும் அனைத்து நிகழ்வுகளும் சிறப்பாகவே நிகழும்.
நீரும் கூட சேர்த்து அவர் பைய விடுங்க. ம் ம்
ஏனென்றால் நகரும் சபை ஒன்று அமைந்துவிட்டது. இனி எத்துணை நாள்கள் எத்துணை நாட்கள் சத்சங்கங்கள் வைத்தாலும் அங்கெல்லாம் நாங்கள் அமர்வோம், சத்சங்க நிகழ்வுகளை நடத்துவோம், அமர்ந்த இடத்திலிருந்து அனைத்தையும் உரைப்போம், எவ்வித கேள்விகளுக்கும் பதில் அளிப்போம் என்ற உறுதியையும் கூறி அனைவருக்கும் ஆசி பகிர்ந்து அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஒரு சேலை விடு, ஒரு சேலை. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக. விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக.
ஓம் அகத்தீசாய நமக.